யாரா வந்துருக்கோம்? உங்க அண்ணனா, சித்தப்பனா, மாமனா, மச்சானா? யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க? பட்டினி பேசின. யார் வந்திருக்கேன்னு கேட்டேன். சொல்லு, யாரு? கொண்டா கண்டா. யார் வந்திருக்கேன்னு கேட்டேன். காது கேக்குதா? யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? என்னடா அது?
தெரியலையே.
யார் வந்திருக்க? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். டேய், ஆனா பெண்ணா? ஆட்டு, நல்லா ஆட்டு, நல்லா ஆட்டி வா, ஆடிவா, அடிவா, ஒடிவா, ஒடிவா, வந்தது காரணத்தை சொல்லவா. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஏய், என்ன மண்டைய சொல்லிடுற? கிறுக்கு பிடிச்சாம்டா, கிறுக்கு பிசாசா இருக்குமோ?
தெரியலையே.
கேட்போம், யாருன்னு கேட்போம், அவசரப்படாத. கொஞ்சம் சொரியட்டும், மண்டையெல்லாம் சொரியட்டும். பேரு கிடக்கா என்ன நடக்குன்னு தெரியல. சரி பார்க்கட்டும், சுத்தம் பண்ற தலைய.
ஆணு.
அப்பாடி, ஆணுன்னு சொல்ல பிள்ளைறான். ஆனா அண்ணே வணக்கம் அண்ணே, உங்க பேர் என்ன?
வெங்கடேசன்.
வெங்கடேசனா? என்ன சார்?
வெங்கடேசன்.
நல்ல சவுண்டா சொல்லு.
வெங்கடேசன்.
வெங்கடேஷ், எந்த ஊர்ப்பா உனக்கு?
பூக்குடி.
பூக்குடியா? எப்படி செத்த வெங்கடேசா?
ஆக்சிடென்ட் ஆகி செத்து ரோட்டில்.
எங்கே ஆக்சிடென்ட் ஆன? ரோட்டே தான், எல்லா ஊர்லயும் ரோடு இருக்கு. எந்த ஊர்ல ஆக்சிடென்ட் ஆன சொல்லு? எந்த ஊர்ல ஆக்சிடென்ட் ஆன?
பஞ்சமில்ல.
பஞ்சம் இல்லையா? எந்த ஊர்ல? ஏ வெங்கடேசா, வாய் கோணிக்கிட்டு சப்படா போச்சு ஆக்சிடென்ட் ஆன. சரி, எந்த ஊர்ல? எப்பா?
கல்லு வீட்டில்.
கல்லுப்பட்டுல. செத்தே எவ்வளவு ஆச்சு நீ? சரி, இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அண்ணே.
என்னது, எப்படி கூட பிறந்தானா? அப்படி சொல்லு. என்ன முறை உனக்கு? பங்காளி விடா, சித்தப்பா, பெரியப்பனா, அண்ணனா? சரி, எப்ப பிடிச்ச விட?
ஒரு மாசம் மேலாச்சு.
என்னது,
ஒரு மாசம் மேலாச்சு.
ஒரு மாசம் ஆச்சா? எப்ப என் கூட யார் வந்திருக்கா? என்ன அண்ணன் பங்காளியா?
ஆ, பங்காளி தான்.
ஆமாவா? யாராச்சும் ஒருத்தர் வந்து பயப்படாம சொல்லுங்க.
போங்க.
ஒண்ணு கிட்ட வந்து பிடிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு. ஏன்டா உனக்கு என்ன வேணும்?
அக்கா அக்கா பேர்
நீ வர வேண்டாம். உனக்கு என்ன வேணும்? சித்தப்பா. சித்தப்பா, உனக்கு என்ன தேவைன்னா? கட்டி பிடிக்காத, உன்னை பிடிச்சி போனா அவன் செத்தவன். சரி, வெத்தலை நிறையா போட்டிருக்கியா? போட்டுக்க. ஒரு வழி தரவா? சரி ரைட்டு. அவன் என்ன செத்தவன் என்ன வேணும் உனக்கு?
கொழுந்தம்மா.
குழந்தை மயன். உண்மைதானா? சரி, ஏன் என் மயட்ட வந்து நிற்கிற? குழந்தை மயட்ட கேளு, ஏன்டா வந்து நிற்கிற? நல்லா வெக்க வர கேளு. அட கூப்பிட்டு கேளு, பின்னாடி கேளு. ஏய் தொடாத, ஏண்டா போடி, நல்லா இருப்பேன்.
இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு திரும்பி என்னைய பாரு.
தொடாம கேளு. இங்க பாரப்பா தம்பி, நல்லா விட சொல்றேன்.
எவனடா எவனடா குலதெய்வமா?
என் புள்ள உன்னை என்ன பண்ணுச்சு?
சரி வா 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 வா.
ஏன்டா கொடுமைப்படுத்துற?
நல்லா பேசு, வெக்க வர பேசு.
என் பிள்ளை உன்னை என்ன பண்ணுச்சு? என் பிள்ளை ஏன் காலம் பூரா அந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க?
அட வெக்க வரலன்னு கேள்வியை கேளு நறுக்குன்னு.
நாங்களாம் சாகணுமா? காலம் பூரா என் பிள்ளைக்கு இதே கஷ்டம் தானா? சாகுறவங்க நீங்கள் என் பிள்ளை தான் உங்களுக்கு அம்பிடிச்சா? என் பிள்ளைய விட்டு முதல்ல நீ விலகி போ முதல்ல.
உன் பேச்சு சரியா வரல. உனக்கு என்னப்பா வேணும்? இந்த பையன் செத்தவன் நீ வந்து கேளு, வெக்க வர கேளு.
தம்பி தம்பி தம்பி,
நீ கேட்டால் தான் கல்யாணம் வெக்கப்படுறாங்க. போ, இப்படி கேளு, நின்று கேளு.
ஏன் வந்த? ஆ, எதுக்கு வந்த? சொல்லு, எதுக்கு வந்த?
சரி, உங்கள்கிட்ட பேச மாட்டார், வெக்கப்படுறாரு. சரி வாங்க, நான் பேசிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஆகாது, நீங்கள் சண்டைக்கார என்ன தொந்தரவு பண்ண மேலே இருந்து?
ஒன்று கூட பண்ணலண்ணா.
அப்புறம் ஏன் பேச மாட்டேங்கிற? உங்க சொந்தக்காரர்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிற? வெக்க வெக்கமா வருதோ? அப்புறம் என்ன ஏன் பேச மாட்டேங்கிற?
அம்மாவும் இருக்கா?
ஆ, அதனால
என்ன வீடியோ எடுக்காதீங்க.
அம்மா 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 அம்மா
சரி. டேய் டேய், என்னைய பாரு. வந்து எத்தனை நாள் ஆச்சு? நீ என்ன தொந்தரவு பண்ணவன?
ஒன்று கூட தொந்தரவு பண்ணல.
சரி, நீ எங்கே போற? போயிடுறியா? அவனை விட்டு சத்தியம் மட்டும் போயிடுறியா? திரும்ப வரக்கூடாது. வயசு கொடுத்த அனுப்பி விடுவோம். ஒரு சுடுகாடு
அம்மா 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 எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா
முதல்ல சத்தியம் மட்டும் நீ கிளம்ப, அம்மா நான் பார்த்துக்கிறேன். வா, உங்க அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ வா வா. டேய் சத்தியம் பண்ணி கிளம்புடா, அப்புறம் பார்த்துக்கிறேன். வாடா வா, அப்படி இங்கிட்டு வா.
எங்க அம்மா இருக்கு.
அம்மாவை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், விருந்தாளியை பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு வா. சமீர தாத்தா சத்தியமா
எங்க அம்மா
அவங்க அம்மாவும் அவங்க அம்மா இருக்கா, அவங்க அம்மா.
எல்லாம் எனக்கு தெரியும். சரியா? நீ போ முதல்ல. நீ ஓட்டியா இல்லாட்டி? டேய், நீ சத்தியம் மட்டும் விளையாட, அம்மாட்ட நான் பேசிக்கிறேன். என்ன சொல்ற?
எங்க அம்மாவா இருக்கு.
அது தெரியுது எனக்கு. நீ முதல்ல ஒதுங்கி, உன் அம்மாட்ட நான் பேசிக்கிறேன். இல்லை ஒன்றா போயிடல எல்லாரும். சரி ரைட், அம்மாட்ட பேசினவா. ஆத்தா வர சொல்லலாம் பேர். நீ கொஞ்சம் ஒதுங்கி நின்று. ஹாய் வாப்படி வாப்படி வாப்படி. வானா பெண்ணா வந்திருக்குது.
என்ன
பெண்ணு பேரு சித்ரா.
சித்ரா
எப்படி செத்த சித்ரா?
முடியாம
என்ன பண்ணுச்சு? என்ன பண்ணுச்சு?
கேன்சர்
கேன்சரா? செத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
செத்து ஒரு வருஷம்.
சரி, இவன்ட்ட எப்போ வந்த?
நானும் தம்பின்னு சொல்லிட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ உன்னதான் வந்தீங்களா? சரி ரைட்டு. நீ என்ன தொந்தரவு பண்ண மேலே இருந்த?
இந்த வயிற்று தான்
வயிற்று என்ன பண்ணுவ? வயிற்ற வழியே கொடுப்பியா?
வயிற்று வெளியே
ஓ வேலை தானா? அதே இழுக்கிற வயிற்று எப்படி அப்படிதான் இழுக்க வைப்பியா? சரி ரைட்டு. உனக்கு என்ன வேணும் விட்டு போகிறதுக்கு?
எனக்கு ஒன்றும் வேணாம்.
போயிடுறியா? உனக்கு முன்னாடி யார் இருக்கா தெரியலையா?
அது தெரியலை எனக்கு.
சத்தியம் மட்டும் ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா?
கொஞ்ச நாள் மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ எப்போ கேட்குற?
கொஞ்ச நாள்
மல்லிகைப்பூ திடீர்னு எங்கே போகிறது? மல்லிகைப்பூ இருக்காங்க சாமிக்கு வச்சுங்க. அங்கே இருக்க படிச்சுக்க. மல்லிகைப்பூ கேட்குற யாரு?
அம்மா நீங்களுக்காக செத்தேன்.
ஆ மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்குமோ? ரொம்ப பிடிக்குமா? சரி சீக்கிரம் வா பாப்பா. நம்ம மல்லிகைப்பூ நல்லா மணக்குதாத்தா சித்ராத்தா வச்சுக்க. ஏன் கடிச்சு தின்னுடாத. அது அம்மாட்ட உள்ள எப்படி மணக்குது? மழை மழை மணக்குதுல்ல. நடிக்காத. இந்திரி எந்திரி எந்திரி எந்திரி, சத்தியம் பண்ண எந்திரி, நடிக்காத எந்திரி எந்திரி. சொல்ற மாதிரி சொல்லு. மயனும் அம்மாவும், மயனும் அம்மா ரெண்டும் சேர்ந்து போகணும்.
அம்மா
சமயபுரத்து ஆத்தமலை சத்தியமா, பாண்டி கருப்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா, விட்டு போயிடுறான், திரும்ப வர மாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா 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 கும்பிட்ற சத்தியமா இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா போயிடும். திரும்ப வரமாட்டேன். முக்கால சத்தியமாக போயிடுறேன்.
அடே
காலை சத்தியமாக போயிடுறேன். காலை சத்தியமாக போயிடுறேன்.
எந்திரி, அடுத்து யாரும் பாப்பா எந்திரி. பூ யாருக்கு வேணுமாத்தா? மல்லிகைப்பூ நல்லா மனமா இருக்கு, வேணுமா? மல்லிகைப்பூ வேணுமா? பொம்பளை வீட்டுக்கு போ. மல்லிகைப்பூ வேணுமாத்தா? வேணாமா? தம்பி யாரும் வேணாமா? சரிம்மா போ, போய் எடுத்துட்டு போ சுத்துறா. அடுத்த வாப்படி வாப்படிண்ணா அடி வாப்படி இறங்கி அப்படி வாப்படி வாப்படி இறங்கிக்கோ. ஹாய் வாப்படி வாப்பட பண்ண வாப்படி. யார் ஆனா பெண்ணா?
ஆ கண்ணு கண்ணு.
ஆணு. பேரு? எப்படா வந்த நீ?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆச்சு. எப்படி பேச நீ?
என்ன அடித்து கொண்டு போட்டாங்க.
ஏன்டா அடிச்சு கொண்டவனே?
நான் அடிச்சு கொண்டு அவனை கேட்க, அங்கே தான் கேட்கணும், அங்கே தான் கேட்கணும்.
ஏன்டா அவன் எப்படியாப்பட்ட மனுஷன் கண்ணு, அவனே ஏன்டா அடிச்சா?
நான் எதுக்கு அடிக்கணும்?
ம் இவன் தான் அடிச்சானா?
அவங்க கேளுங்க.
இவன் நீ இல்லையாண்டா விட்டுருக்கண்டா. சரி, உன்னை எதுக்கு அடிச்சு கொண்டாங்க?
போதையில் படுத்து இருந்தேன்.
எங்கே போதையில் படுத்திருந்த?
சண்டையில் அடித்து கொண்டு போட்டாங்க.
சரி, எங்கே போதையில் படுத்திருந்த?
கல்யாணம்ல
அலியான போதையில் படுத்திருந்த. எங்கே அலியானா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, அங்கேயா?
அங்கிட்டு தள்ளி
தள்ளி அங்கிட்டு காட்டு போங்க. சரி, அவங்களுக்கு உனக்கு என்ன எதிரி? ஏன் அடிச்சு கொடுறாங்க?
சண்டை.
சண்டையில கொண்டுட்டாங்க. பேரெல்லாம் சொல்ல வேணாம். நாளைக்கு பஞ்சாயத்து போகிறோம். நீ உன்னை கொண்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆச்சு. இவன் மேலே எப்போ வந்தா?
ஒரு வாரம் ஆச்சு.
எதுக்கு வந்த இவன் மேலே?
சும்மா குளிக்க வரும்போது
குளிக்க வரும்போது நீ அங்கே நின்னியா? தண்ணிக்குள்ள நீ இறங்க முடியாது, எப்படி இறங்குன?
அப்போ தான் குளிக்க வந்தேன்.
ஆ நின்னிய வெளில நின்னியா?
அங்கே நின்று
ஏன் உனக்கு வேர்வை குளிக்க வந்தியா? உப்புசமா இருக்குன்னா? அப்புறம் என்ன காரணம்?
சும்மா தான் நின்னேன்.
சும்மா நின்றுட்டு இருந்து பிடிச்சிட்ட. குளிச்சுட்டு வரும்போது பிடிச்சிட்டியா? சரி, பிடிச்சி என்ன தொந்தரவு பண்ணவன?
ஒன்றும் பண்ணலை.
பொண்ணு பண்ணலையா? அப்புறம் எப்படியே ஆட்டுறியா? எதுக்கு ஒன்றும் பண்ணல, ஏன் ஆட்டுற? சரி ரைட்டு, ரோடு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
என்ன
போயிடுறியா? சத்தியமான வயசு விடத்த முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
காலம் சத்தியமா, தாத்தா மேலே சத்தியமா, சத்தியமா சத்தியமா, சத்தியம் சத்தியமா சத்தியம்பா, இந்த கும்புற சத்தியமா சத்தியமா போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமன சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தேமன சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தேமன சத்தியமா? இப்போ ரெண்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன்.
சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமாக போயிடுறேன். சத்தியமாக போயிடுறேன்.
நீ மூஞ்சி உடச்சி மூக்கு உடச்சி போடாத. எந்திரி, அடுத்தாள் வா. அடி வா, அடுத்தாள் வா. வா அப்படி. ஹை. வா அப்படி. அடி வா, அடி வா அப்படி. ஆனா பெண்ணா? பேரு
நாச்சி
நாச்சியம்மா. எந்த ஊருமா உங்களுக்கு?
மூக்குடி
மூக்குழி. எப்படிம்மா சத்திய முடியாம?
முடியாமல் கிடந்து
என்ன வயசு ஆகும்போது?
45 50 வயசு.
45 50 வயசு. கல்யாணம் ஆயிடுச்சா? புருஷன் இருக்கானா?
இல்லை இல்லை
இல்லையா? ஏன் குடிச்சு போயிட்டியா? அதெல்லாம் விவரம் தான். பிள்ளைய இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும்.
இருக்கு.
ஏன் இவனை தொட்ட பிள்ளையா இருக்கும்போது இவனே தொட்ட?
அவங்க என்ன ஒன்றா தான் வந்தோம் நாங்கள்.
ஏ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிய. சரி, என்ன வேணும் விட்டு போறதுக்கு?
ஒன்றும் வேண்டாம்.
சத்தியம் மட்டும் போயிடல. வயசு கொடுத்த அப்படித்தான் ஓடிடணும். ஓய், சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, மேலே சத்தியமா, கும்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன்.
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தேவமில்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறான், திரும்ப வர மாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
கால சத்தியமா வரவே மாட்டேன்.
வந்துதான் பாரு. எந்திரி எந்திரி எந்திரி, அடுத்த பார்ப்போம். ஏண்டா இல்லடா உன் சொந்த காலில் உன் மாமியார் எத்தனை பேர் வர்றான்? அடே அப்படி ஆய் வா அப்படி வா அப்படி பண்ணுங்க, வா அப்படி இறங்கி வா, வா பட்டுன்னு வா பட்டுன்னு வா பட்டுன்னு வா வா பட்டுன்னு வா, இறங்கி வா வா அப்படி. ஆனா பெண்ணா? பெண்ணா? உங்க பேரு?
வெள்ளையம்மா அழியாங்க
எந்த ஊர் வெள்ளையம்மா நீங்க? அலியானடையா? நீங்க எப்படி செத்திய?
முடியாமல் இருந்தா சத்தேன்.
சரி, நீ எப்போ வந்திய?
நாங்கள் 3 பேர் தான் ஒன்றா தான் வந்தோம்.
ஓ, எல்லாம் ஒன்னதான் வந்தீங்களா? உங்க 3 பேரும் இங்கிட்டு லிஸ்ட் வேற. அவன் தனியா, அவங்க 2 பேரும் தனி.
அவங்க 2 பேர்
அத்தி அவங்க ஆயப்பன் தனி, இவங்க 3 பேருக்கு செட்டா வந்திருக்கா, ஒன்று சேர்ந்து வந்திருக்காடா உன் பங்காளிய மாதிரி. சரி ரைட்டு, நீங்க என்ன தொந்தரவு பண்ணி அவனை?
நானும் ஒன்றும் தொந்தரவு பண்ணலை.
சரி ரைட்டு, வந்துட்டிய. சரியா, இந்த இடத்துக்கு வந்துட்டியா? அம்மா போக சொல்றாங்க, போயிடுறீங்களா? எதுவும் வேணுமா வர முடியாதுவா?
வேண்டாம்.
வேணாம், போயிடுறீங்களா? வயசு விடுதா. முக்கால் சத்தியமா?
காலம் சத்தியமா, சமயபுரத்தான சத்தியமா, சத்தியமா, கும்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தேவன சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
கால சத்தியமாக போயிடுறேன்.
அட்ரா தீப்பொறி மாதிரி போடுறா. அடுத்து வேற யாருக்கானு பாத்துருவோமாடா? ஒரு செக்கப் பண்ணிடுவோமா?
ஆ கேட்க.
அப்படி அடி வா, அடி வா. அப்படி யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா? ஏன் நான் வரல? படம் தீர்த்தது செக்க நம்மளோட டாக்டர் என்ன பண்ணணும்?
இந்த சோத்துக்களை இருந்து ஏதோ எலுமிச்சை மரத்தில் லேசாக இழுத்துக்கிட்டு காலில் என்னன்னு தெரியல, குளிக்க முடியாது.
செக்கப் பண்ணிக்கணும். எப்போ பேச்சு எலும்ப ஒன்று பண்ணா பேசாமல் எப்படி? ஏய் நின்று இங்கே சோபரா போட போறா, படுக்க போறா இரு. எல்லா பேரும் ஆய் குடி.
அம்மா.
இந்த கை கால. பேர் என்ன?
பெருமா.
எந்த ஒரு பெருமாள்?
மூக்குடி.
முக்குடி. அப்பா பேரு?
ராஜேந்திரன்.
அம்மா பேரு?
வெள்ளையம்மா.
கூட பிறந்தவங்க?
தங்கச்சி ரெண்டு பேரும்.
சரி, போய் அப்படியே உட்காருங்க. சாயந்தரம் பார்வைக்கு வந்து பேய் கோளாறு இருக்கா?